வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே குரோதி வருஷம் தமிழ் வருஷம் முழுக்கவும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லி வருகின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைய பதிவிலே சொல்லக்கூடிய விஷயங்கள் தீதிரு நட்சத்திரங்கள், என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது, தோஷமற்ற காலங்கள் எந்தெந்த கால காலத்திலெல்லாம் தோஷம் கிடையாது, காகம் அதாவது காக்கை, இந்த கா காகமானது கரை க அதாவது காக்கா கத்துறதுன்னு சொல்லுவோம். காக்கா கரைவதற்கு பலன், எந்தெந்த இதில் வந்து காக்கா எந்த பக்கம் பார்த்து கரைஞ்சதுன்னா என்ன பலன் அப்படிங்கிற இந்த மூணுத்தையும் பற்றி சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த குரோதி வருஷம் முழுவதும் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தீதிரு நட்சத்திரங்கள் ஆதிரை பரணி கார்த்திகை ஆயில்ய முப்பூரம் கேட்டை தீதிரு விசாகம் சோதி சித்திரை மகம் ஈராரில் மாதனங் கொண்டார் தாரார் வழி நடை போனார் மீளார் பாயினில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைத்தானே. என்னன்னாக்கா ஆதிரை பரணி கிருத்திகை, நாம் வந்து இந்த பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் முதல் ரெண்டு பாகம், அதாவது இரண்டு பாதம், ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், கேட்டை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மகம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நாம் வந்து பயணம் செஞ்சோம்னாக்க, அதாவது பயணம் செய்கிறோமோ இல்லை ஒரு புதுசாக ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோமோ இல்லை வேறு ஏதாவது விவாகத்துக்காக நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ இல்லை ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதோ, அதுக்காக முக்கியமாக இது வந்து பயணத்துக்கு தான். பயணம் வந்து மேற்கொள்ளக்கூடாது. வெளியூர் பிரயாணங்கள் இந்த நட்சத்திரங்களில் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் செய்யக்கூடாது. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு செய்யலாம், ஓரளவுக்குத்தான் செய்யலாம்னு சொல்கிறது. அது எப்படி போனாக்கா நாம் எல்லாருக்கும் என்ன ஆகும்னாக்கா, பாம்பின் வாய் தேரைத்தானே, பாம்போட வாயில் வந்து தவக்கலை, அந்த தேரையை வந்து எப்படி அது முழுங்கி அந்த தேரையானது பாம்போட வாயில் மாட்டின்னு இருக்குமோ அந்த மாதிரி இந்த நட்சத்திரங்களில் வந்து நம்ம வந்து பிரயாணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக பலவித ஆபத்துக்கள் வரும். அந்த பிரயாணத்தில் ரொம்பவும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ அந்த பிரயாணம் பண்ணுறதுக்கு முன்னால் தயிர் சாப்பிட்டு போகணும், இல்லை தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு போகணும். மறுபடியும் சொல்கிறேன் எந்தெந்த நட்சத்திரம்னு. பரணி, கிருத்திகை, ஆயில்யம், பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், கேட்டை, விசாகம், சித்திரை, மகம். இந்த ஈராறில் இந்த இதில் வந்து பன்னெண்டு இதில் நம்ம போனோம்னாலே கட்டம்தான். பாயினில் படுத்தார் தேரார். அதாவது பாயில் வந்து நம்ம வந்து கோரப்பாய் இருக்குது, இந்த பாயில் வந்து நம்ம வந்து படுக்கிறோம். அப்போ வந்து நம்ம அந்த பாயில் படுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த பாயில் வந்து படுக்கும் பொழுது அது கோரப்பாய், அதில் வெறுமனை படுக்கக்கூடாது. அதில் வெறுமனை படுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, பாம்போட வாயில தேரை எப்படி போய் மாட்டிட்டு முழிக்குமோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையானது முழுக்கவுமே மாட்டிட்டு முழிச்சுட்டு இருக்கும். அதனால தான் பாயை போட்டு படுக்கிறோன்னா அதில் மேலே ஏதாவது ஒரு துணியை போட்டுட்டு படுக்கணும். வெறும் பாயில் படுக்கக்கூடாது. வெறும் பாயில் படுத்தோம்னா கண்டிப்பாக பலவித நோய்கள் வரும், பலவித இடைஞ்சல்கள் வரும், எல்லாத்தையும் நம்ம சந்திக்கணும். அடுத்ததாக தோஷமற்ற காலங்கள், தோஷமே இல்லாத காலங்கள் தினந்தோறுமே, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். நல்லா கேட்டுக்குங்கோ. உதயகாலம், உதயகாலம்னாக்கா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்கிறது. காலத்தால் நாலரைலேருந்து ஆறு வரைக்கும் அந்த சூரிய உதயம் வரும்போது அது நேரம் மாறும். அந்த காலம் வரைக்கும் திதி தோஷம் கிடையாது. அது பிரதமையா இல்லை அஷ்டமியா நவமியா அமாவாசையா எந்த விதமான திதி தோஷமும் கிடையாது. பிரம்மமுகூர்த்த வேலைக்கு திதி தோஷம் கிடையாது. அதே அபிஷத் காலம், அபிஷத் காலங்கிறது பகல் வேலை, பன்னெண்டரை நாழிகை. பன்னெண்டரை நாழிகைனாக்கா இன்றைக்கி சூரிய உதயத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் கணக்கு பண்ணிக்கணும். இப்போ சூரிய உதயம் இன்றைக்கி வந்து ஆறு முப்பத்தி ரெண்டு, இதெல்லாம் அஞ்சு மணி நேரம்னா பதினொன்று முப்பத்தி ரெண்டு. பதினொன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து ப பதினஞ்சு நாழிகைக்குள். இப்போ பதினொன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு மணி நேரம் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு. இந்த பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் எப்பேற்பட்ட இவ மேலே சொன்ன பார்த்தீங்களா நட்சத்திரமெல்லாம், அந்த நட்சத்திர தோஷமானது கிடையாது. அந்த நேரத்தில் இந்த நட்சத்திரங்கள்லாம் இருந்தாலும் நம்ம தாராளமாக போகலாம், எல்லா செயல்களையும் செய்யலாம். அந்த ஒரு மணி நேரம் வரைக்கும் கார்த்தால பன்னெண்டரை, அதாவது பன்னெண்டரை நாழிகையிலேருந்து பதினஞ்சு நாழிகைக்குள்ள, ஒரு நாழிகைங்கிறது ரெண்டரை நாழிகை கொண்டது ஒரு மணி நேரம், அதை கணக்கு பண்ணிங்கோ. இதெல்லாம் நட்சத்திர தோஷம் கிடையாது. எப்பேற்பட்ட நட்சத்திரமாக இருந்தாலும் கிடையாது, தோஷம் கிடையாது. அதே அஸ்தமன காலம், அஸ்தமன காலம்னாக்கா சாய சாயரட்ச வேலை சூரிய பகவான் அஸ்தமனமாகிற நேரம் அந்த அஞ்சு மணிலேருந்து என்ன அப்படின்னாக்கா லக்ன தோஷம் கிடையாது. அந்த நேரத்தில் எப்பேற்பட்ட லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தில் வந்து அசுப கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் எந்த விதமான தோஷமும் கிடையாது. லக்ன தோஷமானது கிடையாது. சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், ஆறரை வரைக்கும். ராத்திரியிலே என்னடான்னா நம்ம பயணம் பண்ணாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, அன்னைக்கு வாரதோஷமானது கிடையாது. வாரதோஷம்னா என்ன? ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. அதாவது பானுவாசனம், இந்து வாசனம், பௌமவாசனம், சௌமியவாசனம், குருவாசனம், பிருகுவாசனம், ஸ்திரவாசனம். இந்த வாரதோஷங்கள் கிடையவே கிடையாது. ராத்திரியில் தாராளமாக கிளம்பி போகலாம், வார தோஷம் கிடையாது. ஆனால் மற்ற தோஷங்கள் இருக்கான்னு பார்க்கணும். தாராபலன் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு பார்க்கணும். நட்சத்திர பலன் இருக்கான்னு பார்க்கணும். அந்த வார தோஷம் மட்டும்தான் கிடையாது அன்றைக்கி. அப்போ தாராளமாக நம்ம போகலாம். ராத்திரியில் எப்போ வேணாலும் எந்த எந்த இதில் வேணாலும் நம்ம தாராளமாக கிளம்பி போகலாம். இதே காகம், காகம்னாக்கா பறவை, காக்கை, காக்காயின்னு சொல்லுவோம் நம்ம. அந்த காகம் வந்து கரைதற்கு வந்து பலனானது என்ன அப்படின்னா, கிழக்கு முகமாக பார்த்து காக்கா கரைஞ்சதுன்னா நம்ம வீட்டு மேலே உட்காண்ட்ருக்கு காக்கா, காகமானது உட்காண்ட்ருக்கு. அந்த காகமானது கிழக்க பார்த்து கரைகிறது. அதனுடைய மூக்கு கிழக்க பார்த்து இருக்கணும். அதை கிழக்க பார்த்து கரைஞ்சதுன்னா அன்னைக்கு நமக்கு லாபம். அதே அதாவது கிழக்க பார்த்தனாக்கா இந்திரன், இந்திரன் மூலம். அதே இந்த காகமானது தென்கிழக்கு அக்னி மூலையை பார்த்து அதை கரைஞ்சதுன்னா, காக்கான்னு சத்தம் போட்டுதுன்னா சத்ருநாசம். நமக்கு யாரெல்லாம் கெடுதல் நினைக்கணும்னு நினைக்கிறாளோ அவெல்லாம் அழிஞ்சு போயிடுவா. அதே தெற்கு பக்கம், அதாவது யம மூலம்னு பேர். அந்த தெற்கு பக்கம் வந்து பார்த்து முழுக்கவுமே தெற்கு பார்த்து அது கரைஞ்சதுன்னா, தெற்கு பக்கத்தில் உட்காந்து அது கரைஞ்சதுன்னா, அதாவது சத்தம் போட்டதுன்னா, காக்கா காக்கான்னு சத்தம் போட்டால் பந்து லாபம். பந்துக்கள்லாம் நமக்கு வந்து உபகாரம் பண்ணுவா. அவள் எல்லாரும் பந்துக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இருப்பா, சந்தோஷமாக இருக்கும் அன்றைய தினத்தில். அதே சமயம் தென்மேற்கு, அதாவது நிருதி மூலை, அதாவது கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கத்தில் உட்காந்து காக்கையானது அந்த பக்கம் பார்த்து கரைஞ்சதுன்னா, சத்தம் போட்டதுன்னா தனவரவு, பணமானது வரவு வரும் அன்னைக்கு. இதை நித்தியப்படி உள்ளதை நான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு.
அடுத்ததாக இருக்கக்கூடியது மேற்கு. இந்த மேற்கு பக்கம் பார்த்துட்டு உக்காந்துட்டு மேற்கு பார்த்து அந்த காகமானது சத்தம் போட்டதுன்னா அன்னைக்கு கண்டிப்பாக மழை வரும். அன்னைக்கு கண்டிப்பாக மழை ஒரு தூறலாவது போடும். அதே வடமேற்கு வாயு மூலை அந்த பக்கத்தில் உட்காந்துட்டு காகமானது கரைஞ்சதுன்னா, சத்தம் போட்டதுன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நம்ம குடும்பத்தில் வந்து யாரோ ஒருத்தர் புகுந்து கலகம் பண்ண போகிறான்னு அர்த்தம். யாரோ வந்து கலகம் மூட்டி விட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம், அதாவது குபேர மூலைண்ட உட்காந்துட்டு வடக்க பார்த்து அந்த காகமானது சத்தம் போட்டுருதுன்னா, கரைஞ்சதுன்னா பிராணஹானி. பிராணஹானின்னாக்கா நமக்கு எப்போ வந்து நமக்கு வந்து காலமானது முடியும் முடியும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கோமோ அந்த காலமானது முடியக்கூடிய தருவாய அந்த காகமானது அன்றைக்கி நமக்கு தெரி தெரிவிச்சிருக்கு. அதிலேருந்து நாம் வந்து தாராளமாக நம்ம காலம் முடியறத வந்து கணக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது அர்த்தம் பிராணஹானி. அதே வடகிழக்கு ஈசான மூலையில் உட்காந்துட்டு காக்கா வந்து சத்தம் போடுறது அப்படின்னா அன்னைக்கு வந்து நமக்கு என்ன வரும்னாக்கா அற்ப பயம், ஒரு விஷயமும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதுக்கு போய் பயந்து கிடப்போம். புரியுறதுங்களா? இது வந்து நித்தியப்படி நடக்கக்கூடியது. காகமானது கரையறதுக்கு இருக்கக்கூடிய பலன் இது வந்து நமக்கு தினந்தோறுமே மிகவும் முக்கியம். இதையும் நம்ம பார்த்துக்கணும். அன்னன்னைக்கு எப்படி எப்படி இருக்குமோ அன்னன்னைக்கு அப்படி இருக்கும். இன்றைக்கி கத்திரத்து நாளைக்கு எனக்கு பணம் வரும் வருமா, தனம் வர வருமா, நாளைக்கு அது என்ன பண்ணுறதோ அதுவும் பிரகாரம் தான் நடக்கும். இன்றைக்கி பண்ணிட்டேன்னா ஏதோ நமக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்க போகிறது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஆக இன்றுடன் இந்த குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்க பதிவானது பூர்த்தியாகிறது. நாளை முதல் நமது சேனலிலே குரோதி வருஷத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே நூறு சதவீதம் சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியை பற்றி மிகவும் விளக்கமாக நாளை முதல் தினந்தோறும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் குரு பெயர்ச்சியையும் இதுவரை பத்து பாகமாக பதிவிடப்பட்டுள்ள இந்த குரோதி வருஷத்தினுடைய முழு பலன்களையும் அனைவரும் பார்த்து தங்களது வாழ்க்கையிலே இந்த குரோதி வருடம் முழுவதும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.